நம்பிக்கையை மாற்றாமல் எதிர்கொள்ளணும். நம்பிக்கையை புரியும்படி சொல்றேன். அதனுடைய 38 முதல் வாசிங்க.
சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்து வைத்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான். அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டி கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான்.
நம்பிக்கையை மாற்றக்கூடாது. இதுவரை தாவீது நீ எதை நம்பி வந்து நிற்கிற? கர்த்தரை நம்புற, அவருடைய வார்த்தையை நம்புற, அவருடைய கிருபையை நம்புற. நீ சுதந்திரிக்கிற நேரம் சமீபமாய் வந்தபோது அவன் தரும்போதே என்ன சொல்லியிருக்கணும்? வேண்டாம், எதுக்கும் இதுவும் இருக்கட்டும், எதுக்கும் இவங்களையும் போய் ஒண்ணு பாப்போம். நம்பிக்கையை மாற்றக்கூடாது. நம்பிக்கை என்பது கர்த்தர் நமக்குள்ளே உண்டாக்கினது. விசுவாசம் என்பது தேவன் நமக்குள்ளே துவக்கினது. இதுவரை கொண்டு வந்துட்டார், ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு வரார். அவனை பிரச்சனையை பெருசா பார்க்க விடல, அந்த பிரச்சனையில இருக்கிற நன்மையை அறிந்து கொள்ள வைக்கிறார். இனி அடுத்த ஸ்டெப் என்ன? சுதந்திரிக்கணும். சுதந்திரிக்க போகும்போது சவுல் வருகிறான். மாம்சமான ஆலோசனை கொண்டு சுத்தி இருக்கிறவங்க வருவாங்க. அவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. சவுல் அவன் சாகிறதுக்காக இங்க பட்டயத்தை கொடுக்கல, சாகிறதுக்காக தன் வஸ்திரத்தை கொடுக்கவில்லை, சாகிறதுக்காக தன்னுடைய ஆயுதங்களை கொடுக்கவில்லை. யுத்தத்துக்கு போறான், இது அவனுக்கு சேஃபா இருக்கட்டுமே தான் கொடுத்தான். அவனுடைய எண்ணம் சரி, ஆனால் வந்தது மாம்ச எண்ணம். மாம்ச எண்ணம். ஒரு தேவ பிள்ளைக்கு மாம்ச எண்ணங்கள் கை கொடுக்காது, கை கொடுக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனவே அவன் என்ன செய்கிறான்? தாவீது எடுத்து போட்டு பார்க்கிறான். அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டி கொண்டானாம். கட்டி கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. யாருடைய வஸ்திரம்? யாருடைய பட்டயம்? சவுலுடைய பட்டயம். சவுலுடைய பட்டயத்தால கோலியாத்தை வீழ்த்த முடியுமானால் ஏன் சவுலால் வீழ்த்த முடியவில்லை? ஃப்ரீயா நிறைய ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனா அவங்களுடைய காரியம் வரும்போது அவங்க அவங்க பாட்டுக்கு பார்த்துட்டு, ஏன் சவுலுடைய பட்டயத்தால தாவீது கோலியாத்தை போய் வெட்டிக்கோன்னு சொல்லி கொடுப்பானா? ஏன் சவுலால வெட்ட முடியல? முடியாது. இது சவுலுக்கு தெரியோதோ இல்லையோ, தாவீதே உனக்கு தெரியணும். தாவீது வாங்கி தன் வஸ்திரங்கள் மேல் கட்டி கொண்டான். அதிலே பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான்.
அவனுக்கு பழக்கம் நடந்து பார்த்தான்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்பிக்கையை மாட்டுனா நம்மளால நடக்க கூட முடியாது. நடக்க யுத்தம் பண்றது ரெண்டாவது. முதல்ல ஆண்டவர் இதுவரை நம்ம கொண்டு வந்தார்.
ஜீசஸ்.
இதுவரை சிங்கத்தை கூட ஃபைட் பண்ணும்போது உங்ககிட்ட என்ன பட்டயம் இருந்துச்சு? கரடி கூட ஃபைட் ஒன்றும் இல்லை. நீ நம்புனது. நம்ம கிட்ட நிறைய வர வர வரதான் நம்பிக்கை அது மேல வைக்கிறோம்.
குறைய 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 நம்பிக்கையை கர்த்தர் மேல வைக்கிறோம். ஆமாவா இல்லையா? இல்ல, நிறைய கொஞ்சம் பணம் ஜாஸ்தியா வந்துட்டுனாலே ஜெபம் குறையுதா? ஒரு பிரச்சனை வந்ததும் நம்ம உடனே போய் பணம் இருக்குல்ல எடுத்து ஐட்டம் வர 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 நம்பிக்கை அது மேல வைக்கிறோம். ஒண்ணு, சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டும் போது நாங்கள் எங்கள் தேவனாகிய ஏன் மேன்மை பாராட்டுறோம்னா எங்கள்ட்ட ரதமும் குதிரையும் இல்ல. நாம் நன்மை வர வர வரதான் நம்பிக்கை அது மேல போகுது. இல்ல தாவீதே, உன்னை இல்லாதவனாய் வைத்திருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. எதுக்கு தெரியுமா? நீ என்ன மட்டும் நம்பணும், நீ என்ன மட்டும் நம்பணும். ஹல்லேலூயா. ஒரு பட்டயம் வந்ததை எடுத்து வஸ்திரத்தில் எதுக்கும் இருக்கட்டும், இல்ல எதுக்கும். ஆனா தாவீது ஞானமா முதல்ல நடக்க முடியுமான்னு பார்த்தா இல்ல இல்ல, முடியாது முடியாது. தாவீது என்ன செய்கிறான் தெரியுமா? அடுத்த வார்த்தை, நான் இவைகளை போட்டுக்கொண்டு போக கூடாது, இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டு.
போகக்கூடாது, கூடாது, இந்த அபியாசம் எனக்கு இல்லை என்று அவைகளை களைந்து
எப்படி எதிர்கொள்ளணும் தெரியுமா? கர்த்தர் நமக்குள்ளே ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறாரே, அதை வைத்துதான் நீ நம்பி முன் செல். வார்த்தையை நம்பி போனான் என்று பைபிள்ல இருக்கிறது. ஆமென். வேற அபியாசம் எனக்கு கிடையாது. அவைகளை களைந்து போட்டு, அடுத்த வார்த்தை,
தன் தடியை கையிலே பிடித்துக்கொண்டு
தன் தடியை கையில பிடித்துக் கொண்டு
ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பையில்
அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடப்பையிலே போட்டு தன், அந்த வார்த்தைகளை கவனிங்க, தன் தடி, அடுத்து மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடப்பை, அடுத்து தன் கவன்.
தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு தன் கையிலே பிடித்து.
உனக்கென்று தேவன் என்ன தந்திருக்கிறாரோ அதை மாற்றி வைத்து விட்டு வேறொருவனுடையதை எடுத்துக்கொண்டு, சிலர் பார்த்திருக்கீங்க, கல்யாண வீடு வரும்போது பக்கத்துல இருந்தெல்லாம் நிறைய ஐட்டம் கடன் வாங்குவாங்க, நடக்க கூட முடியாது, நடக்க முடியாம போவாங்க. ஏ தாவீது, மேய்ப்பனுக்குரிய அடப்பை போட்டு போறது உனக்கு அவ்வளோ அசிங்கமா இருக்கா தாவீது? இல்லை, எதுக்கும் அந்த பட்டயத்தை ஒண்ணு இடுப்புல எப்படி ஒண்ணு கட்டி பார்த்தேன், பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குமே. இல்ல, விழுந்துருவ தாவீது. உனக்கு என்ன கொடுத்தாரோ கோலியாத் நிந்திக்கட்டும், அதுல நான் வச்சிருக்கிற, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், தாவீது மட்டும் பட்டயத்தை எடுத்துட்டு வந்திருப்பானா, கோலியாத் வர்றதுக்கு முன்னாடி ஈட்டி எறிந்திருப்பான்.
ஆமென். ஜீசஸ். க்ளோராபா ஷாகாதா கதுராபா ஹந்தரா. ஜீசஸ்.
தாவீதுட்ட பட்டயம் இல்லாததும் பைபிள் சொல்லுது, கோலியாத் நடந்து வாரான்.
தாவீது
ஓடி
ஓடி வரான். ஏன் கோலியாத்து நடந்து வரான்? ஏன்னா தாவீது உன்கிட்ட பட்டயம் இல்லை, உன்கிட்ட பட்டயம் இல்லை, உன்கிட்ட ஈட்டி இல்லை, உன்கிட்ட இருக்கிற இல்லாய்மைய தேவன் சத்துருவுக்கு காட்ட வைத்தது எதுக்கு தெரியுமா?
பட்டயம்.
அவனை அசதியாக்க,
ஆமே.
அவன் அசதியாக்க.
ஷகரபகபல் லோரபக.
இவன்கிட்ட ஒண்ணு இல்லையே நினைக்கும் போது நான் நினைக்கிறதுக்கு முன்னாடி வீழ வைப்பா.
ஆமே.
நினைக்கிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒண்ணு இல்லைன்னு 4 பேருக்கு காட்ட வைப்பது நோக்கத்தை அறிந்து கொள்.
சரபல்.
என்கிட்ட ஒண்ணு இல்லைன்னு பாத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சவுல்ட்ட போய் அண்ணா அண்ணா அந்த வார்த்தை இது மட்டும் கல்யாணம் விட்டு போறேன்னு 4 பேர் பாக்குறாங்கன்னு வந்ததும் திருப்பி இப்படி போனா கோலியாத்து ஓடி வருவான். தன்னுடைய அடப்பை, தன்னுடைய கவன், தன்னுடைய தடி. ஒரு யுத்தத்துக்கு இப்படி போறவனை இமேஜின் பண்ணி பாருங்க,
ஓ
முடியாது. செருபாபேல் உன்கிட்ட என்ன இருக்கு? ஒரே ஒரு கல். எனக்கு தேவன் என்ன தந்திருக்கிறான் அது போதும்.
ஜீசஸ்.
நான் சைக்கிள்ல போறதை பார்த்து 4 பேர் சிரிக்கிறாங்கன்னா சத்துருவை வெட்கப்படுத்துறதுக்காக.
ஷபலக.
நல்ல என்னை சத்துரு அசட்டை பண்றான்னா அதுதான் அவனுக்கு லாஸ்ட். ஆமென். அவன் அசதி ஆயிட்டான். ஏ நான் பரிசைய அவன் என்ன பண்ணிட்டான், ஃப்ரெண்ட்ல போறோன்ட்டு கொடுத்து விட்டான். அங்க ஆண்டவர் அவனை பைத்தியம் ஆகிட்டார் பாத்தீங்களா? கோலியாத்தை, உன் கையில ஈட்டி இருக்கு, உன் கையில பட்டயம் இருக்கு, உன்னை நோக்கி ஒரு ஆயுதம் வரும்போது தடுக்கிறதுக்கு எங்க இருக்கு உன் பரிசை? எங்க இருக்கு? அது ஃப்ரெண்ட்ல இருக்கிறவன்ட்ட இருக்கு. முட்டாளாக்கிட்டார் பாத்தீங்களா? ஆனா தாவீது சொல்லுகிறான், கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர.
செய்பவர் நீரே.
தாவீது கிட்ட பட்டயம் இருந்திருந்தா சவுல் கையில பரிசை பிடிச்சிருப்பான். அவங்கிட்ட தான் ஒண்ணும் இல்லை, அவங்கிட்ட ஒண்ணும் இல்லை. ஆனா அவனுக்காக அவர் எல்லாமா இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
நீ எதிர்கொண்டு போகணும்னா அடுத்தவனுடைய ஆயுதத்தை நம்பாத, சவுலுடைய ஆயுதத்தை நம்பாத, அடுத்தவன் பணத்தை நம்பாத, அடுத்தவன் பதவியை நம்பாத, இவங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க எனக்கு செய் நம்பாத, விட மாட்டார். அதுல களைந்து போட்டு நடக்க கூட விட மாட்டார், அறையிலிருந்து வெளியே கூட வர விட மாட்டார். தாவீதுக்கு இது புதுசு. பரவாயில்ல, ராஜாவுடைய ஆயுதமே இருக்கு, அவங்க இருக்காங்க, எனக்கு ஆள் இருக்காங்க, எனக்கு இங்க விட்டு நிறைய காரியம் நடக்காதுங்க. நானே பார்த்துட்டேன் நிறைய எல்லாம் அங்க ஆள் இருக்கு இங்க. சரி, ஒரு காரியத்தை பண்ணலான்னு பார்த்தா நமக்கு மட்டும் நடக்கவே செய்யாது. ஆண்டவர் சொல், உனக்கு இந்த அபியாசம் கிடையாதுல்ல, உனக்கு ஆள் இருக்க போய் தானே நீ கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் களைஞ்சு போடு, வந்து விழு, அப்பா வாய்க்க பண்ணுங்கப்பா, அடுத்த நாள் நடக்கும். நம்ம நிறைய இப்படி கெட்டி பார்க்கிறோம்ல.
பிரதர், நாங்க இதுல இருக்கிறோம் பிரதர், எதுனாலும் சொல்லுங்க பிரதர், நாங்க செய்யறோம் பிரதர், நாங்க உங்க ஆன்லைன் பார்க்குறோம் பிரதர். ஓகே, இதுக்கும் கேட்டு பார்க்கலாம், நடக்காது. உனக்கு இந்த அப்பியாசம் கிடையாதுல்ல, களைந்து போடு, களைந்து போடு. போட்டுட்டு உனக்கு என்ன இருக்கு? ஆண்டவர் ஒரு தடி புடி, உங்ககிட்ட என்ன இருக்கு? தடி. முதல்ல அதை புடி. அப்புறம் ஆண்டவர் இந்த மேய்ப்பனுக்குரிய ஒரு அடப்பை இருக்கு, அது அதை கெட்டு, இடுப்புல கெட்டு. இல்லாண்டவர் எல்லாரும் இடுப்புல பட்டயம் கட்டிட்டு இருக்கிற, நீ அதை கெட்டு. அப்புறம் எனக்கு ஒரு கவன் இருக்கு, முந்தி மாங்காய் எறிகிறதுக்காக வச்சிருந்த கவன், அதை கையில் எடு, போ. ஆண்டவரே நான் போட்டுமா? சவுல் என்னப்பா சொன்ன உடனே போன்னு. நான் சொல்றேன், நீ போயிட்டு வா. ராபா லகாபாதானா ராபா சத்தனரா. சவுலின் பட்டயத்தை கட்டுனா போயிட்டு வரமாட்டேன். கர்த்தர் உனக்கு தந்ததை நம்பி கையில எடு, நீ வெற்றியோடு திரும்பி வருவாய், வெற்றியோடு திரும்பி வருவாய். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரையே நம்புங்கள், கர்த்தரை மட்டும் நம்புங்கள், வேற யாரை நம்பாதீங்க, வேற எதையும் நம்பாதீங்க.
பராக்கத்.
உங்ககிட்ட என்ன இருக்கு? ஐயோ எல்லாரும் நல்ல, சில பாருங்க நல்ல ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லி நிறைய ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டாங்க. இல்ல நிறைய இல்ல இல்ல இல்ல. மேய்ப்பனுக்குரிய அடப்பை, அவனுடைய தடி, வேற ஒண்ணுமே கிடையாது. உன்னை தேவன் எதிலே பழக்கப்படுத்துகிறாரோ அதுதான் நாளைக்கு உனக்கு வெற்றிக்கு வழிவகுக்க போகிறது.
ஆமென்.
நம்மை தேவன் எதிலே பழக்குவிக்கிறார் என்பது ரொம்ப முக்கியம். ஆமென். கர்த்தர் நல்லவர். தாவீது எதிர்கொண்டு ஓடினான், வெற்றியை சுதந்தரித்தார். ஹல்லேலூயா. தாவீதுடைய சகல காரியங்களிலும் கர்த்தர் அவனோடு இருந்து அவனை ஜெயிக்க வைத்தார். பிரச்சனையை பெரிதாய் பார்க்கவில்லை, பிரச்சனையில் இருக்கிற நன்மையை பார்த்தார். கர்த்தரை நம்பி எதிர்கொண்டு ஓடினான். அவன் சொல்லுகிறான், நான் பட்டயத்தை நம்பவில்லை, ஈட்டியை நம்பவில்லை, நான் நீ நிந்தித்தாயே அந்த சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தில் வருகிற அந்த சேனைகளுக்கு எதிர்கொண்டு ஓடினான்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
தரபகததுரு.
கர்த்தரை நம்பி முன்வைக்கிறவனுடைய குறி தப்பாது. கர்த்தரை நம்பி ஜெபத்தில் போராடுகிறவனுடைய ஜெபம் வீண் போகாது.
ஆமென். குளோரி.
ஹல்லேலூயா. கர்த்தர் கிரியை செய்வாராக, வெற்றி தருவாராக.